ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி முதல் பாசுரம். இங்கேருந்து நாம் திருநாங்கூர் திவ்ய தேசங்களை பார்க்க போகிறோம். ஸோ முதல் திவ்ய தேசம் மணிமாடக்கோவில். எப்படி இருக்கார் பாருங்க. நந்தா விளக்கே அளத்தற்கு அரியாய் நரநாரணனே கருமாமுகில் போல் எந்தாய் எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரவும் இடம் எத்திசையும் கந்தாரம் அந்தேன் கிசை பாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்து மந்தார நின்று மணமல்கு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே. நந்தா விளக்கே அளத்தற்கு அரியாய் நரநாரணனே கருமாமுகில் போல் எந்தாய் எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரவுமிடம் எத்திசையும் கந்தாரம் அந்தேன் கிசை பாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மணமல்கு நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே. ஸோ திவ்யதேசம் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. நந்தா விளக்கே அணிய அளத்தற்கரியாய். நந்தா விளக்கே ஸ்வயம் பிரகாசமாய் எப்பொழுதும் ஞான ஒளியை தந்து கொண்டிருக்கும் விளக்கு சுவாமி. அளத்தற்கு அரியாய், அவன் அளவிட முடியாதவன் எல்லா வகையிலும். அவனுடைய புகழை அளவிட முடியாது, அவனை பற்றி அவன் லீலைகளை அளவிட முடியாது. என்ன தான் சொல்லுங்க அவன் அளவிட, அவனுடைய செல்வம் எவ்வளவு, அவனுடைய பராக்கிரமம் எல்லா எதையுமே அளவிட முடியாதவன். நரநாரணனே, நரநாரணனாக தோன்றியவனே. கருமாமுகில் போல் எந்தாய், கருமையான மேகத்தை போன்ற நிறத்தை உடைய எந்தாய் அப்படின்னு எமக்கே அருளாய் என்று அப்படிலாம் கூப் சொல்லிட்டு எமக்கே அருளாய் என்று, எமக்கு நீர் அருள வேண்டும் என்று இமையோர் பரவும் இடம், இமையோர்கள் வந்து பரவுகின்ற இடம். உங்களுக்கு அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். அந்த போர்ஷன் நூதனம் படிக்கலாம். நந்தா விளக்கே அளத்தற்கு அரியாய் நரநாரணனே கருமாமுகில் போல் எந்தாய் எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரவுமிடம். அந்த இடம் எந்த இடம்? எத்திசையும் கந்தாரம் அந்தேன் இசை இசை பாட எத்திசையும்னா எல்லா திக்குகளிலும். அந்தேன், அந்தேன் தேன்னா இங்கே தேன் இல்லை, தேனை சேகரிக்கிற வண்டுகள். அந்தேன் கந்தாரம் இசை இசை பாட, அந்த பண்ண கந்தாரம் என்கிற ராகத்தை பாடுறது எல்லாரும். அது இந்த தேனை சேகரிக்கிற வண்டுகள். மாடே, மாடேன்னா பக்கத்தில் களிவண்டு மிழற்ற இந்த ம வண்டுகள் என்ன பண்ணுறது, அது தேனை சேகரிக்கிற வண்டு. இது ஒருவேளை தேனை சேகரிச்சுட்டு குஷியாக இருக்கிற வண்டுகள், அவைகள் மாடே மிழற்ற அவள் பாடின ராகத்தை இவ வயலின் வாசிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ரீங்காரம் பண்ணுற மாதிரி இருக்குது. கற்பனை பண்ணிக்கோங்க. எத்திசையும் கந்தாரம் அந்தேன் இசை பாட, மாடேன்னா பக்கத்தில் களிவண்டு மிழற்ற மந்தாரம் நின்று நிழல் துதைந்து. மந்தாரம் நின்று பிற்காலத்தில் இருக்குது. மந்தாரம்னா பாரிஜாத மல மரங்கள் நெருக்கமாக நின்று நிழல் தருகின்றன. மந்தாரம் நின்று நிழல் துதைந்து மணமல்கு, இதனால் இந்த பாரிஜாத மலர்னால வாசனை வேறு ஜாஸ்தியாக இருக்கும். மணமல்கு நாங்கூர், இப்படிப்பட்ட நாங்கூர் திவ்ய தேசமான மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே, என் மனமே அந்த மணிமாடக் கோவிலை வணங்கு. நான் பாசுரம் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன், ஒரு தரம் படிச்சுடலாம். நந்தா விளக்கே அளத்தற்கு அரியாய் நரநாரணனே கருமா முகில் போலேந்தாய் எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரவுமிடம் எத்திசையும் கந்தாரம் அந்தேன் இசை பாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்து மந்தார நின்று மணமல்கு நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.